பாருங்க எப்படி இருக்காண்டு கோயில்.
சிவாய ஓம் நம சிவாய.
இப்போ நாங்கள் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு மணி நேரத்துக்கிட்ட நடந்துருக்கிறோம் மலையில். பாருங்க எப்படி ஏறி கொண்டிருக்கோம் நம்மண்டு அங்கே வர. நாங்கள் ஆலயத்துக்கு மலைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வர பிள்ளையார் கோயில் இதுதான். இந்த பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு தான் நாங்கள் நீ உள்ளுக்கு இறங்குவோம். நாங்கள் இப்போ சிவனொளி பாதமலைக்கு தான் போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த சிவனொளி பாதமலைக்கு போகிறதுல ஒரு பாலம் இருக்குது, பாலம் ஒன்று இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் குளிக்கிறாங்க. ஆனால் அந்த சேத்து தண்ணியில் குளிக்கிறோம் பாருங்கள். நாங்கள் இப்போ பாலத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க பாருங்க, அதை இங்கே குடிக்கணும், மக்கா ஏதோ கொடுக்குறா. இப்போ நாங்கள் மேலுக்கு தான் போகிறோம். இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் ஏறுறதுக்கு. பாருங்கள், அந்த பாலம் ஒன்று இருக்கு எப்படி இருக்குன்ட்டு. சரி, உங்களுக்கு நான் இப்போ மலையை காட்டணும் தானே, மலை எங்கே இருக்குன்ட்டு. மலை தெரியுமோ தெரியலை உங்களுக்கு, மறைச்சிட்டு மலை தெரியாது. நாங்களும் பேர திடீரெண்டு ஒரு மலையும் வந்துட்டு டிலானி ஹோட்டல் மலையை தான் இல்லையா. நாங்கள் வந்துட்டோம்.
வந்துட்டோமா? முன்னுக்கா எவிடது? கீழே இறங்குவா? ஆமாம்.
வேற சார் முன்ன முன்ன போனீங்களா?
ஓ அடியும் போகிற மாதிரி நடிச்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் உள்ளுக்கு இன்ற பண்ணுறோமா. இதுதான் ஆலயத்தின் முகப்பு.
சுரேஷ் வேற சார் வார
கூடுதலாக சிங்கள மக்கள் தான் போய் வரினோம். இதுக்குள்ளே வந்து நேர்த்தி கடன்கள் வச்சிருக்கிறாங்க பாருங்க. சிவண்ட சிவண்ட முதலாவது இதை நாங்கள் கும்பிட்டு இப்போ வந்து இன்னொரு முக்கியமான பொருளை நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. இது வந்து இதில் ஒரு கோயில் ஒன்று கட்டினோம் பாருங்கள். இன்னும் வேறு ஸ்டார்ட் பண்ணலை, இப்போவே எங்களுக்கு மூச்சை வேண்டுது.
எனக்கு ஒன்றும் செய்யாது.
வர வர.
இதுக்கும் ஒரு டிசைன் பண்ணி கட்டினோம். என்ன கட்டினோம்னு தெரியலை எனக்கு.
මේ ගමන නැත්නම් වෙන්නේ නෑ බං. பாட்டாங்க சொல்லிட்டேன் உங்களுக்கு போகணுமா?
இன்னும் போ மூச்சு வாங்க.
ஃபஸ்ட்டு மலைப்பா சந்தோஷமாக போயிட்டு வரும்.
இதில் இதில் பாருங்க என்ன இருக்காண்டு கட்டிருக்கணும். யானை
போகணும், அதுக்கே போகணும்.
எப்படி இருக்கான்னு பாருங்க. மலை மேகங்கள் வந்து மலைக்கு கீழால போய் கொண்டிருக்கு.
இலங்கை வச்சுட்டு வெளிநாட்டுக்கு சுற்றி பார்க்க போகிறான் நம்மளோட.
அதுதானே
இந்த அழகான இடம் கண்டாரு. ஏன்னா
இவ்வளோ அழகான இடம் இங்கே இருக்க. ஆ வெளிநாட்டுக்கு ஏன் ஐயா போவான்?
வெளிநாட்டுக்கு ட்ரிப் அடிக்காம தான் நம்மளை படைச்ச படைச்சவன் சும்மா சந்தோஷம்.
சிவனை வச்சு கும்பிடினோம் பாருங்க. உங்களுக்கு சிவனும் இருக்குது, முருகன் இருக்குது, புத்தர் இருக்குது. இப்போ நாங்கள் போகிற இடத்துல பாருங்கள் இப்படி இருக்குது. அது மலை, மலைக்கு கீழால் வந்து முகில்கள் போய்க்கொண்டிருக்குது. மழை மேகங்கள் கீழாலாம் போய்க்கொண்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடங்கள்.
குளிக்கிறவன்
சரி, இதுவும் ஒரு முக்கியமான இடம்தான். இதுதான் நான் நினைக்கிறேன் ஆரம்ப இடமாக இருக்கணும், முகப்பாக இருக்கணும். இங்கே வந்து புத்த பெருமான் வந்து படுத்திருக்கிற மாதிரி ஒரு காட்சி. இங்கே பிள்ளையார் இருக்கிறார். இதில் வந்து புத்த பெருமான் படுத்து கிடக்கிறார். இது வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறதுண்ட ஆரம்ப இடம். புகைப்படம் எடுக்காதீர்களாம்.
படிப்படம் எடுக்கிறான்.
ஆ ஓ ம் ரைட். இப்போ நாங்கள் எந்த மலைக்கு போகிறோம்னு தெரியாது எனக்கு. இங்கே இருக்கிற மலையா இங்கே இருக்கிற மலையா?
பணங்காவடி. ஆ இதான் அந்த சத்தம் போடுறது.
படிக்கு வந்திருக்கிறோம். முதல் கட்ட படி. இது வந்து முதல் கட்ட படி. இப்போ இதில் நாங்கள் ஏறி போகிறோம். வயசான அம்மாக்கள்லாம் பெறிட்டு இல்லை, அது ஒன்றும் இல்லை.
போவாய்க்கு வந்தீங்களா? போவாய். ஆ எப்போ நல்லா போய்
அதை எடுத்து வச்சு
நான் ஃபுல்லாக ஃபுல்லாக எடுக்கிறலானே, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுப்பேன்.
அம்மா வாரோ.
இந்த வயசில் அம்மா போய் வரான்டா, நாங்கள் போயிலாதான். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு சிவனொளி பாத மலகுறப்புறம் நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இன்னும் நிறைய விஷயங்களை காட்டப்புறோம். எங்களோட க சேனலை நீங்கள் இப்போ முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஆலயத்தின் சிவன் பாதத்தை உங்களுக்கு காட்டப்புறேன். இந்த ஆலயம் சம்பந்தமான முழு தகவலை நீங்கள் அறியணும்னா தொடர்ந்து தொடர்ந்து எங்களோட காணொலியை வந்து நீங்கள் பாருங்கள்.
மற்றவர்களை ஷேர் பண்ணுங்க.
வாங்க முள்ளா பாப்போம், ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க வா.
மூச்சு வாங்க.
எவ்வளோ பேர் போய் கொண்டிருக்கிறவன்ட்டு நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறாங்க. இதில் ஒரு புத்தர் கோயில் ஒன்று வச்சிருக்கிறோம். புத்தர் ஏதோ ஒன்று போகிற பாதையிலெல்லாம்.
புத்தர் இல்லை, இந்திரன்,
அப்போ இஞ்சால புத்தர் இருக்கு.
இந்து சுவாமி.
அப்படிதான் ஐயோ.
மலை
மலைக்கு வந்தாச்சு.
சொல்லுண்ணே.
சின்ன ஞாபகம் நல்லா ஏறிக்கும்.
ஓ, நான் வந்து வந்துட்டேன்.
எங்கே கிடக்கு
தூரம் தெரியாது.
இந்த இருக்காங்க.
போய் தெரியுது.
சரி இன்னும் வரணும்ப்பா.
ஓ
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு மணி நேரத்துக்கிட்ட நடந்துருக்கிறோம். மலையில் நடந்து வந்திருக்கிறோம்.
மழையை முடிஞ்சோடனே இது வாசலுக்கு ஏறிட்டு போக
இப்போ நாங்கள் போக வேண்டிய இடம் இந்த பாருங்க எங்கே இருக்குன்ட்டு.
மழை எங்கே இந்த கடவுளை எங்கே அது ஏறினா மனசு மட்டும் தெரியும் போல.
கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இருக்குமா?
இன்னும் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் நடக்க வேண்டி வரும்.
ஆமாம், அவ்வளோ சொன்னாப்பா. ஏன் தேவையில்லாத கதைங்க. பய பயப்பட சொல்லுங்கள்.
ஹலோ
நான் களை மூச்சு வாங்குது. சொல்லுங்கள். இது இது அப்பா
ஹலோ ஆண்டி, அண்ணாவுக்கு சக்கரை வியாதி. நாங்கள் பிளட் செக் பண்ண காலமே கூட இருக்க அப்போ நடந்தாலும் ஏறுங்க ஏறுங்க.
இல்லை. ஆனால்
இதிலிருந்து பாருங்க அங்கே அவ்வளோ அங்கே அதுக்கு மேலே ஒரு வெளிச்சம் தெரியுது,
தெரியும், நாங்கள் இருக்கோம் ப்ரோ.
என்ன
அப்பா பரிசு இருக்கும்.
சின்ன ஒரு வெளிச்சம். இதில் ஒரு புத்தரை வணங்குறது ஒன்று வச்சுருக்குறாங்க. புத்தர் முகத்தை மூடி இருக்குது.
இங்கால சிவபெருமாண்டம் வச்சிருக்கு, புத்தர் சிலை வச்சிருக்குது. இந்த பாருங்க, இதில் தெட்டாம் வெளிச்சமா இடத்துக்கு தான் நாங்கள் போகணும்.
நேற்று இல்லை கண்டு வந்து நாங்கள் அப்போ ஏறுவோம்.
அது போயிடலாம், அது போயிடலாம்.
இந்த இடத்துக்கு தான் போகணும்.
ஏறுவோம் நீண்டா நல்லா தட்டு.
நாங்கள் இப்போ முக்கா கட்டத்துக்கு வந்துட்டோம்னு தான் சொல்லலாம். இப்போ இதை பார்த்தா முக்கா கட்டத்துக்கு வந்துட்டோம்.
அது பார்க்க பார்க்க பயமாக கிடக்கு.
இருக்காண்டு இது கீழுக்கு வந்து அப்படியே போகுது. மேலுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது.
நிலா நிலா நிலா
நிலா வந்து ஒன்று இருக்கு. அதுக்கு நேரே சரியா நிலா வருது என்ன.
சந்திரனை புறையில் சூடிய மன்னர்.
சரி, நாங்கள் இப்போ முக்கா கட்டத்துக்கு ஏறிட்டோம். தொடர்ந்து
அதாவது மூணு மணி ஆள் நடை.
எங்களால் இயலாது அந்த அளவு களைச்சிட்டு. ஆனால் சிவனை வந்து அழைச்சிருக்கிறார் எங்களை. அதுக்காக நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். பாருங்கள்
நீங்க நினைக்கிறேன் இந்த துண்டை தான் இறங்கக்குள்ள எனக்கு நான் தெரியலப்பா.
எப்படி இருக்குமெண்டு.
இறங்கக்குள்ள அதுவும் மோசமா
இப்போ நாங்கள் வந்து இடக்கட்டத்துக்கு வந்துட்டோம். சிவனொளி பாதமலையிலிருந்து இடக்கட்டத்துக்கு வந்துக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு விசித்திரமான ஒரு வேலை செய்யணும். நான் இப்போ இதில் ஏறுறதுல தொண்ணூறு வீதமான மக்களை பார்த்துருக்குறோம். முழுதும் சிங்கள மக்கள் தான். தமிழாக்களை நான் பார்த்ததே இல்லை, தமிழ் கதைச்சதே நான் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு விஷயம், இதில் இதில் ஒரு நேத்தி மாதிரி கட்டினோம்.
கிட்ட கிட்ட வா, அப்படி கொண்டு
கட்டிட்டு இது என்னத்துக்கு கட்டினோம்ன்றது தெரியலை.
நேத்தி நேத்தி
நேத்தி தான். இந்த பாருங்கள், இந்த இதில் கட்டிட்டினோம். கட்டிட்டு அந்த நூலை போட்டு கட்டி வைக்கணுங்க. கட்டி வச்சுட்டு போயினோம் போயினோம். இதுலேருந்து நூல் இழுத்து கொண்டு போகிறாங்க பாருங்க. இவ்வளவு நூல், இந்த நூல் இழுத்து கொண்டு பாருங்கள், இவ்வளவு நூலுண்டு. இவ்வளவு நூல் தான். இங்கே பாருங்கள், கீழுக்கு இருந்து.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நூல்கள் தெரியும், கோடிக்கணக்கு நூல் இருக்கு.
ஓ, இதில் வந்து ஒரு கோடிக்கு கோடிக்கணக்கில் மேலுக்கு மேல் அதுக்கு மேலே நூல் இருக்குது. அப்படியே இழுத்து கொண்டு போயினோம் மேலுக்கு. இப்போ இதை விடத்த முடியுதுன்னு பார்க்குறாங்களோ அல்லது என்னன்னு தெரியல. அந்த பாருங்க, ஒரு தம்பி இழுத்து கொண்டு போகிறார். நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொன்னால் ஆறு மணிக்கு தொடங்கினாங்க. இப்போ ஏழரை எட்டு மணி ஆயிட்டு.
எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டரை எட்டரை
ஆனால் நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னும் நாங்கள் நிற்கல. ஒரு ஒரு இடத்துல ஆ குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷம் அல்ல ஒரு நிமிஷம் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆ, இதோட இவரா என் தம்பிக்கு இவரா இதை பாருங்க. எல்லாம் இந்த இதெல்லாம் நூல் தான். இங்கே பாருங்க, நூல் தான் முழுதும். இதில் மேலுக்கு போலீஸ் காவலன் இருக்கு, போலீஸ் இருக்குது மேலுக்கு.
போகாரம் வந்து இந்த இந்த இடத்துல ஒரு அடி அடிச்சாங்க சரி எல்லாம் கீழே.
கலைக்குது. இதை பாருங்க, எல்லாம் நேர்த்தி கடன். இது புத்த கோயில், இது நேர்த்தி கடன் தான் ஃபுல்லாக. முக்கா கட்டத்துக்கு வந்துட்டோம். ஆ குறைஞ்சது பாருங்க. இப்போ எங்கே தெரியுதுண்டா, அதுக்கு தான் நாங்கள் போகணும். இந்த திட்ட கோயில் அடிக்க போகணும்.
ஓம் நம சிவாய.
இது பக்தியோட சொல்கிற மாதிரி தெரியல எனக்கு.
சிவாய நம.
நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் நான் குறைஞ்சது ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்குது.
பனி மூவாயிரம்
இந்த பாருங்க, ஏறி கொண்டிருக்கணும். இதில் ஒரு பகுதி ஏறி கொண்டிருக்கு, ஒரு பகுதி இறங்கி கொண்டிருக்குது. இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதே போல் இஞ்சால பக்கமும் ஒரு பகுதி வந்து கொண்டிருக்கு, ஒரு பகுதி ஏறி கொண்டிருக்குது.
இங்கே அந்த இங்கே படிச்சு பாரு போனாங்களே, நாங்கள் சொன்னப்போ போனாங்களே.
இதில் கொஞ்சம் கடை கடைசி பெண்டில் அந்த அதில் தான் தெரியுது பாருங்க.
ஆமாம்,
அங்கே மூலை பெண்டில் தெரியுது.
நாங்கள் சின்ன பிள்ளை ஒன்று ஏற்ற மாட்டோம், ஏற்றலை.
ஆ குறைஞ்சது ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் இல்லை நானூறு மீட்டர் இருக்குமென்று நான் நினைக்கிறேன்.
எப்பயுமே ரெண்டு ரெண்டு நாள் ரெண்டு நாள் சொல்லுவாங்க ஏறுறதுக்கு.
மிச்சத்தை சிவனொளி பாத மலையில் போய் நாங்கள் பார்ப்போம். சரியா?
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஆ
இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பாட்டா வைக்கிறது. ஆ இப்போ பாருங்க, கோயில்கிட்ட ஆரம்பத்துக்கு வந்தாச்சு. மணிச்சத்தம் கேட்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓ சரி, ஓகே. நாங்கள் இப்போ மேலுக்கு போகிறோம். மேலுக்கு போய் ஆலயத்தின் முழுமையான தரிசனத்தை பெறப்போகிறோம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு சிவன்கிட்ட போகிறோம். வாங்க, சரியா? பாருங்க எப்படி இருக்காண்டு கோயில்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பாருங்க எல்லாரும் இருக்கிற இடங்களை.
ஓம் நம சிவாய.
இப்போ என்ன பண்ணுறோம் உள்ளுக்கா?
கோயிலுக்குள்ளே வந்து வீடியோக்கள் எடுக்கலான்னு சொல்லிட்டு நம்மங்களை. அப்போ அதால் வந்து கோயிலுண்ட உள் உள்பக்கத்தை நான் காட்டலாது. இது வந்து மெழுகுதிரி கொளுத்துற பக்கம். இச்ச நேர்த்தி கடன்களையும் கட்டியிருக்கணும். அதோட இஞ்சால வந்து ஊதுபத்திகளை இங்கே கொளுத்தினோம்.
அப்புறம்
கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லி போர்ட் போட்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எடுத்த வீடியோக்களையும் அவைகள் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதால் நான் எடுக்கலை. இது இஞ்சால பக்கத்தில். இது வந்து அடுத்தது அந்த பக்கம் பாருங்கள். இது இப்படியே ஃபுல்லாக ம்
சிரிப்பர் சிரிப்பர் தான்.
பெரிய
புலி பேட்டைக்கு ரெடி ஆயிடுது.
பாருங்க இப்போ
இந்த ஹரி ஹரி இங்கே இந்த போகிறது மேகம் தான் போகுது. இந்த போகுது பாருங்க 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 பாருங்க,
எப்படி சரியா மேகங்கள் என்னை தொட்டு போனதுண்டு கொண்டு வாங்க நீங்க எப்படிங்க?
பெரிய கொண்டு
அதான் அதுக்காக தான் அந்த பிடிச்சிக்கணும்.
மேகம்.
எனக்கு ஏன் நடுக்குது? இதை விட நம்ம என்ன மேடம்?
இது புகையோ இல்லை வேற என்னமோ இல்லை, இது மேகம்.
ஆ பாருங்க, இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மலை ஏறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஏறி சிவன் பாதத்தை வணங்கிட்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். சனம் வந்து ஏறி வந்து கொண்டிருக்கு பாருங்க, இப்படி வருகிற வந்து. ஓமோ பாருங்க எப்படி ஏறி கொண்டிருக்கிறோம். அங்கே வரைக்கும் போயினோமா?
ம் ஓட்டி வித்தியாசமே இல்லை.
அப்பா ஆ குறைஞ்சது இதில் இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வருமா?
ஓ
முப்பது கிலோமீட்டர் தாண்டுமே தவிர இது என்னது அது வந்து இல்லையா, அதுக்கு மேலேயா?
ம்
ஏழு எட்டு ஒன்பது பத்து அஞ்சு அவர் அஞ்சு அவர் நடை,
அதிலிருந்து அந்த லைட் எரியிறது மேலுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு மலை ஏறணும், அது தெரியாது. அந்த மலையெல்லாம் இந்த சிவன் இருக்குதா.
அஞ்சு மணித்தால் நடை.
இதெல்லாம் புது அனுபவம் தானே.
புதானோ யா
ஏண்டா என்ன சிவனொளி பாதமலை புது அனுபவம்.
ம்
இங்கே மஜாஜ் நடந்து வந்ததுக்கு மஜாஜ் இயலாதானே
மசாஜ் பெஸ்ட் மெடிசன், பெஸ்ட் சொல்யூஷன்.
மஜாஜ்
இது வந்து இதுக்கு இது ஃபுல் இது மசாஜ்.
முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
அடிச்சிருக்கேன்
ஆ
இருநூற்றம்பது ரூபா.
நூறு முந்நூற்றம்பது ரூபா.
அது அப்படி தானே அடிப்பார், டிஸ்கவுண்ட் போடுவார்.
வேறு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்காது.
என்ன சொல்றீங்க?
இப்போ பாருங்கள், இந்த டூர்ஸ் கூட வெள்ளைக்காரர் தான் கூட வரி நம்ம இங்கே இந்த டூர்ஸாக தான் கூட வரி பாருங்க வெள்ளைக்காரர்கள். இப்போ எங்களை கடந்து நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி அல்லது முப்பது பேர் போயிருப்பினோம் வெள்ளைக்காரர். டூர்ஸாக வந்து கொண்டிருக்கிறாங்க. இது என்னண்டா, இது வந்து இப்போ ஏறி வாராக்கள் ஏறி ஏழாம வரினம் தானே, அவைகள் வந்து ஏழாம கட்டத்திலாம் பெருவினம். அவைகளுக்கு வந்து மஜாஜ் போடுறதுக்கு தான் இது. பாருங்க, இந்த மருந்து இதெல்லாம் வச்சிருக்கணும்.
நாங்கள் போட்டு தடுத்து வரோம்.
இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் வந்து கொண்டிருக்கணுமா.
Good morning.